இப்போ வந்து உங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு நம்ம ஒரு ஆஃபர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருந்தோம்.
Okay.
Five thousand பட்ஜெட்ல என்ன மாதிரி ஆப்ஸ்டக்கல் அவாய்டன்ஸ் உங்களுக்கு வருதுன்னு காட்டுறேன். நிறைய பேர் இதை வந்து ஆன்லைன்ல நீங்களே பார்த்துருக்கலாம், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பார்க்கலாம்.
ஓகே ஆ பார்த்துருப்பேன். ஆ சரி.
ஸோ இது நான் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்.
ஆ சரி.
பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் நான் சொன்ன மாதிரி த்ரீ ஃபிஃப்டில இருந்து இருக்கு நம்ம கிட்ட இருக்கும்.
ஓ
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இது நான் யூஸே பண்ணல, ஜாய்ஸ்டிக் அப்படியே ஹேண்ட்லிங் ஒரே இடத்துல ஹெட்லெஸ் மோட் இருக்கும் உங்களுக்கு. Three fifty i eight ultra max.
Okay Okay ம்
So இதெல்லாம் four hundred, five hundred, five hundred இதெல்லாமே உங்களுக்கு four four hundred to five hundred range தான் இந்த மாடல்ஸ்.
ஓகே ஓகே ஆ
நான் சைட்ல கூட்டிட்டு போறேன் பாருங்க, செவுத்துல நான் இடிக்கிறதுக்கே நான் எடுத்துட்டு போறேன், பட் இது போகாது, போகவே போகாது.
போகாது. ஓகே, வேற லெவலு.
ஸோ இதுல அண்ட் then ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு சென்சார் இருக்கு. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் உங்களுக்கு அல்ட்ராலேயே வரும்.
ஓகே, தௌசண்ட் சிக்ஸ்.
அல்ட்ரா டிசைன்லேயே உங்களுக்கு ஸ்க்ரூ வச்ச மாதிரி எல்லாமே வந்துடும்.
ம்
பட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாரண்டி வரும். அனலாக்ல நம்ம கிட்ட வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதாவது automatic watches and battery watches சொல்லுவாங்க. நிறைய பிராண்ட்ஸ்லயும் வந்திருக்கு நம்ம கிட்ட.
ம்
ஸோ ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இதுக்குள்ள டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வரும்.
ஓகே ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஆவடியில பாத்தீங்கன்னா கேஜெட் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஜெட் ஷாப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஸோ இந்த ஷாப் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நம்ம வந்து விசிட் பண்ணியிருக்கோம். நம்மளும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு இங்க வீடியோ பண்ணி. இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரும்னா ஆவடி செக் போஸ்ட் சிக்னல், அந்த சிக்னல் வந்து பக்கத்துல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ஆவடி செக் போஸ்ட் சிக்னல் வந்து காண்டாக்ட் பண்ணுங்க ப்ரோ, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணிடுவாரு. ஸோ கேஜெட் சென்னை பொறுத்த வரைக்கும் இங்க வந்து நம்மளுக்கு ஸ்மார்ட் வாட்சஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம வாரண்டி பேஸ்டு ஸ்மார்ட் வாட்சஸ் வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு warranty based smart watches budget பிரைஸ்லயும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ ரொம்ப ட்ரெண்டா போறது பாத்தீங்கன்னா drone. ஸோ இங்க பாத்தீங்கன்னா drone வந்து ஒரு பத்து வெரைட்டிஸ் கிட்ட வச்சிருக்காரு கேஜெட் சென்னையில. தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து நம்மளுக்கு maximum five thousand six thousand வரைக்கும் ட்ரோன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. சூப்பரா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு வெரைட்டிஸ் வந்து இங்க தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்காரு. நான் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன். அண்ட் அது மட்டும் இல்லாம ஏர்பாட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டில இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே உங்களுக்கு வாரண்டி பேஸ்லயும் நிறைய வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அனலாக் அனலாக் வாட்சஸ் வந்து இப்ப நிறைய பேர் ஸ்மார்ட் வாட்ச் வாங்குறதோட அனலாக் தான் நிறைய பேர் வந்து ப்ரிஃபர் பண்றீங்க. அனலாக்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காரு. அதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டில இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வீடியோல போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, drone வந்து கம்ப்ளீட்டா நம்ம பார்த்துடலாம். ஸோ மெயினா பாத்தீங்கன்னா drone வந்து இந்த வீடியோல ஹைலைட்டா இருக்க போது, அதனால வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, வணக்கம். ஃபைன் ப்ரோ, நீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமா. ஸோ சொல்லுங்க ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் புது சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக சொல்லுங்க.
ஸோ நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா கேஜெட்ஸ் சென்னை. ஸோ இது ஆவடியில லொக்கேட் இருக்கு.
ஓகே, சரி,
So opposite to the Immaculate school main check போஸ்ட்ல தான் இருக்கு. ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம ஷாப் வந்து லொக்கேட் இருக்கு, அருண் ஐஸ்கிரீம் பில்டிங் உள்ள.
ஓகே,
ஸோ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா mostly smart watches, analog watches and then ட்ரோனோட கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கும்.
ம் drone. சரி,
ஸோ வாட்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்கும்.
ஓகே
அண்ட் then பிரீமியமான segment five thousand வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு, வித் வாரண்டிஸோட வரும்.
ஓகே
அப்புறம் ட்ரோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ நம்ம கிட்ட ஒரு டென் வெரைட்டிஸ் அந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு கிட்ஸ் கேட்டகரி.
ஓகே ம் ஓகே.
ஸோ லைசன்ஸ் எதுவுமே தேவைப்படாது.
ஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம கிட்ட சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் வரைக்கும் ட்ரோன்ஸ் இருக்கும். ஸோ இந்த செவன் தௌசண்ட்லாம் கொஞ்சம் இன்டர்மீடியட் அந்த மாதிரி நம்ம எடுக்கலாம்.
ஓகே,
அது five mega pixel eight mega pixel camera வந்துடும். அந்த மாதிரி பிரஷ்லெஸ் அந்த மாதிரி கான்செப்ட்ல வரும். இந்த வீடியோ நம்ம எல்லாமே பார்த்துருவோம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
கண்டிப்பாக ப்ரோ. ஸோ நம்ம போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்த்துருவோம்.
ம் இந்த இ எயிட்டி எயிட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதான் பேசிக்கா?
இது வந்து kids category basic version. So starting இதுதான் உங்களுக்கு thousand five hundred E eighty eight single பேட்டரியோட வந்துடும்.
Okay okay okay. ஆ ம்
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபிளைட் டைம் வந்துடும். இதெல்லாம் வந்து ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி ஃபீட் தான் பிரதர். ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லாம் சும்மா தான்.
ஓகே, சும்மா.
ஃபார்ட்டி டு சிக்ஸ்டி ஃபீட் தான் உங்களுக்கு ரன் ஆகும்.
ம்
ஸோ இதுலேயே டியூவல் பேட்டரியோட வரும். கொஞ்சம் உங்களுக்கு டிசைன் பேட்டர்ன்ஸ் வேற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அந்த நல்லா இருக்கும். இதெல்லாம் ஹெச் சிக்ஸ்டி சிக்ஸ் மாடல்.
ம்
இதெல்லாம் two thousand five hundred.
Two thousand five hundred இது? ஓகே
அடுத்ததான் K three E ninety nine சொல்லுவாங்க.
ஓகே, பேசிக்கு.
இதெல்லாமே உங்களுக்கு பேசிக் வெர்ஷன்ஸ் தான். ஸோ இதெல்லாம் டூ ஃபைவ் டியூவல் பேட்டரி வந்துடும்.
ம்
ஸோ ஒரு பேட்டரியோட டைம் ஃபிளைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான்.
ஓகே.
ஸோ இது ஜே டூ drone.
ம்
இது கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும். ஸோ ஒரு பேட்டரி தான் வரும். இதெல்லாம் சின்ன ஆப்ஸ்டக்கல் அவாய்டன்ஸ் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
ம் ஓகே, five mega pixel.
ஆனால் கேமராவோட குவாலிட்டி ஃபைவ் மெகா பிக்சலோட குவாலிட்டி இருக்கும்.
Okay,
இதெல்லாம் செவன்ட்டி ஃபீட் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
seventy feet. Okay.
அப்புறம் வந்து நிறைய பேர் கைரோ கேமரா கேட்பாங்க.
ம்
இதெல்லாம் வந்து கேமரா வந்து நம்ம தான் மேனுவலா வந்து மூவ்மெண்ட் கொடுத்துக்கணும் கையில.
ஆ
ஸோ அந்த ஜாய்ஸ்டிக்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேமரா மூவ்மெண்ட் வரும். ஸோ அதெல்லாம் இந்த மாடல்ல வரும் உங்களுக்கு.
இருக்குமா?
இதெல்லாம் வந்து three thousand five hundred D M ninety nine சொல்லுவாங்க.
okay ஓகே ஓகே.
ஸோ அடுத்ததான் பிரஷ்லெஸ் மோட்டார் நிறைய பேர் கேட்பாங்க.
ம்
சாதா மோட்டார் வந்து அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு போயிடும். ஸோ இதெல்லாம் ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. ம்
சின்னதாக இருந்தாலுமே டாய் கேட்டகரியில உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி ஒரே இடத்துல நிற்கும். ஹெட்லெஸ் மோடோட வரும்.
Okay.
Five mega pixel camera உங்களுக்கு.
ம்
ஸோ இதுதான் இருக்கிற டாப் வேரியன்ட் பிரதர்.
டாப் வேரியண்ட்டா? ஓகே.
ஆமா, இது வந்து பிரைசிங் ஃபைவ் தௌசண்ட் தான்.
ம் ஓகே.
கார்பன் ஃபைபர் பாடி வந்திருக்கும். அண்ட் then இதுல உங்களுக்கு கேமராஸ் வந்து நம்ம மோட்டர் கேமரா, மோட்டரைஸ்ட் கேமரான்னு சொல்லுவாங்க, கைரோ கேமரா.
ஆ ஓகே.
இங்க இருக்கிற பட்டன்ஸை வச்சு நம்ம கேமராவை ஃப்ளை பண்ணும்போதே மேலே கீழேன்னு சொல்லிட்டு நீங்க மூவ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓ பண்ணிக்கலாம். Okay okay.
அதுல வந்து பாத்தீங்கன்னா மான்ஸ்டர் பி ஒன்.
ம் பட்ஜெட்டு.
இதெல்லாம் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பட்ஜெட்ஸ்குள்ள வேணும்னு கேட்கறவங்களுக்காக.
ஓகே. ம் டாப் வேரியண்ட்டு.
ஸோ இது ரெண்டு மட்டும் தான் உங்களுக்கு டாப் வேரியன்ட்.
ஓகே.
அதாவது P twelve pro and then வந்து drone ஏர்.
ம் ம்
ஸோ இதுல வந்து உங்களுக்கு ஆப்ஸ்டக்கல் அவாய்டன்ஸ் இருக்கும்.
ஓகே.
எப்படின்னா நீங்க சைட்ல செவுத்துக்கிட்டு எடுத்துட்டு போனாலுமே போகவே போகாது.
ஆ போகாதா?
ஆன் ஸ்பாட்ல ஆப்ஸ்டக்கல் அவாய்டன்ஸ் கை வச்சாலும் சரி அப்படியே மூவ்மெண்ட் கொடுக்கும். இதோட டெமோ மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன், பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே, சரி சரி. Okay okay.
So இதெல்லாம் ஃபைவ் தௌசண்ட். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் ட்ரோனுக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும்னு கேட்பாங்க.
Five thousand. ஆ இருக்கு.
நம்ம கிட்ட சர்வீஸ் இருக்கு. drone, வாட்சஸ், ஏர்பாட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட சர்வீஸ் இருக்கு. மொபைல் சர்வீஸ் சென்டரும் தனியா வச்சிருக்கோம், Venkateswara mobile solutions.
Okay okay okay
So நீங்க சர்வீஸும் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ட்ரோன்ஸுக்கு எல்லா மாடல்ஸுமே சர்வீஸ் இருக்கும்.
okay
So two fifty to three fifty அந்த ரேஞ்சஸ்ல வந்துடும்.
ஓகே. இப்போ இது நீங்கள் சேல் பண்ணுறீங்களா? இது வாரண்டி ஏதாச்சும் கொடுக்குறீங்களா?
இதுக்கு நம்ம சர்வீஸ் சப்போர்ட் தான் பிரதர் கொடுக்க முடியும். இது எல்லாமே சைனா மாடல்ஸ் உங்களுக்கு தெரியும் இல்ல, அதனால வாரண்டிஸ் கிடையாது.
சர்வீஸ் சப்போர்ட் தான், வாரண்டி கிடையாது. ஓகே ஓகே
வரவங்களுக்கு நம்ம வந்து இங்க செக் பண்ணி கொடுத்துருவோம். ஆன்லைன்ல ஆர்டர் பண்றவங்களுக்கு நம்ம ஃப்ளை பண்ணி அந்த வீடியோ எடுத்து கொடுத்து அண்ட் then அந்த கியூசி பண்ணி தெளிவாக கொடுத்துருவோம்.
ஓகே,
உங்களுக்கு இன்கேஸ் ரீச் ஆகும்போது என்ன ப்ராப்ளம்ஸ்னா நம்ம வந்து அதை உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி பாலிசிஸ் நம்ம கிட்ட இருக்கு.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணி. சரி சரி.
ஸோ சர்வீஸ் சப்போர்ட் கொடுக்கறனால வாரண்டி எல்லாம் நினைக்க வேணாம். நீங்க எதனா வாங்கி என்ன கிராஷ் லேண்டிங் பண்ணிட்டீங்கனாலும் நம்ம கிட்ட சர்வீஸ் சப்போர்ட் இருக்கு.
ம் சர்வீஸ் இருக்கு.
கொரியர் பண்ணி எடுத்துக்கலாம், டேரக்டா விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த drone டெமோ நான் உங்களுக்கு காட்டுறேன் ப்ரோ. இந்த ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட்ல என்ன மாதிரி ஆப்ஸ்டக்கல் அவாய்டன்ஸ் உங்களுக்கு வருதுன்னு காட்டுறேன்.
ஓகே ஓகே.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது டாய் கேட்டகரி தான், பட் உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஆ ஓ
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இது நான் யூஸே பண்ணல. ஜாய்ஸ்டிக் அப்படியே ஹேண்ட்லிங் ஒரே இடத்துல ஹெட்லெஸ் மோட் இருக்கும் உங்களுக்கு.
ஆ ஆ
அண்ட் then
ஆ
நான் சைட்ல கூட்டிட்டு போறேன் பாருங்க, செவுத்துல நான் இடிக்கிறதுக்கே நான் எடுத்துட்டு போறேன். பட் இது போகாது, போகவே போகாது.
போகாது. ஓகே, வேற லெவலு.
ஸோ இதுல அண்ட் then ஃப்ரண்ட்லயே உங்களுக்கு சென்சார் இருக்கு, சுத்தி சென்சார் வந்துரும். இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஒரே இடத்துல நிக்கக்கூடிய அந்த ஆப்ஸ்டிகல் அவாய்டன்ஸோட கொடுத்துருப்பாங்க. ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட்க்கு இந்த எல்லாமே வந்துரும்.
Five thousand.
ஸோ இதான் டாப் வேரியன்ட் இப்போ வரைக்கும்.
Okay
இதுக்கு மேலே வரும், நம்ம கிட்ட அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். இன்ஸ்டாகிராம் சேனல்ல பாத்துக்கலாம்.
ஓகே. இப்போ இதில் நல்லா ஃபாஸ்ட் மூவிங்னா எது ப்ரோ போயிட்டு இருக்கு?
இது ஃபாஸ்ட் மூவிங்னா நம்ம drone ஏர் தான் பிரதர்.
இதுதான். ஓகே.
இப்போ நம்ம ஸ்மார்ட் வாட்சஸ் தான் ப்ரோ பார்க்க போறோம்.
ம்
நம்ம கிட்ட ஸ்மார்ட் வாட்ச்ல கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபிஃப்டி வெரைட்டிஸ் இருக்கு.
சரி
அதுல ஒரு டென் வெரைட்டிஸ் மட்டும் காமிக்கிறேன்.
சரி.
பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் நான் சொன்ன மாதிரி த்ரீ ஃபிஃப்டில இருந்து இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு three fifty i eight ultra max.
Okay. three
So இந்த செக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் குள்ள தான்.
ம் okay.
ஸோ இதெல்லாம் four hundred, five hundred, five hundred இதெல்லாமே உங்களுக்கு four four hundred to five hundred range தான் இந்த models.
ம் okay Okay okay.
So இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமா வேணும், ஃபார்ட்டி நைன்ல வேணும், and then series nine design பேட்டர்ல வேணும்னு கேட்கறவங்களுக்காக இந்த மாடல்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஆமா இது சீரிஸ் நைன் உங்களுக்கு.
சீரிஸ் நைனா? ஓகே ஓகே.
ஸோ இது வந்து அல்ட்ரா டைப்ல ஸ்க்ரூ வச்ச அந்த ஓஜி லுக்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே ஓகே.
ஸோ இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட், இதெல்லாம் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துரும்.
ம் பட்ஜெட் செக்டர்.
ஸோ இதெல்லாமே பட்ஜெட் செக்டர். ஒரு தௌசண்ட் எடுக்கிறீங்கன்னா இன்னும் நிறைய இருக்கு.
ம்
எல்லாத்தையும் குட்டி காமிச்சோன்னா வீடியோ ரொம்ப பெருசா போகும். அதனால நம்ம ஜஸ்ட் நார்மலா காமிச்சிடலாம்.
சரி சரி. சப்போஸ் அந்த மாடல்லாம் கேட்டாங்கன்னா அது நீங்கள்
ஆம், நீங்க மாடல்ஸ் வேணா மாடல்ஸும் கேளுங்க. இல்ல உங்களுக்கு என்ன மாதிரி பட்ஜெட்னு ஒரு மெசேஜ் தட்டி விட்டீங்கன்னா நாங்க வீடியோஸ் அனுப்பிச்சு விட்டுருவோம்.
ஓகே.
நீங்க பார்த்துட்டு ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி சரி. ஓகே.
ஸோ அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வாரண்டி மாடல்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க ப்ரோ.
Warranty. okay.
So நம்ம அதனால அர்பன்லேயே எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ம் ஓகே, தௌசண்ட் சிக்ஸ்.
இதெல்லாம் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் உங்களுக்கு அல்ட்ராலேயே வரும். அல்ட்ரா டிசைன்லேயே உங்களுக்கு ஸ்க்ரூ வச்ச மாதிரி எல்லாமே வந்துடும்.
ம்
பட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாரண்டி வரும்.
Warranty
One year warranty, replacement warranty.
replacement.
Yeah இங்கேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பாங்க ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி ரீப்ளேஸே பண்ணி கொடுத்துருவாங்க.
Okay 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 okay.
ஆனால் பிசிக்கல் டேமேஜ் பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு நார்மலாவே தெரியும்.
Physical damage
பிசிக்கல் டேமேஜ் பண்ணாத வரைக்கும் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா நம்ம மாத்தி கொடுத்துருவோம், வேற பீஸ் மாத்தி கொடுத்துருவோம்.
மாற்றி கொடுத்துடலாம், வேறு பீஸே மாற்றி கொடுத்துடலாம். ஓகே ஓகே.
ஸோ இதெல்லாம் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ம்
இதுலேயே ரவுண்ட் ஏலியும் இருக்கு. இதெல்லாம் டூ தௌசண்ட் வரும்.
ம் One year.
இதுவும் one year warranty தான்.
Okay.
So ஒவ்வொரு மாடலுக்கும் சின்ன சின்ன ஸ்பெசிஃபிகேஷன் மாறும் ப்ரோ.
ம்
டிஸ்பிளே குவாலிட்டி ஆமோலெட் டிஸ்பிளேல வரும், அந்த மாதிரிலாம் வரும்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து சூப்பர் ஹெச்டி டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்.
ஓகே. ம் ஓகே.
எல்லாமே உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி. இது வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இதோட டிஸ்பிளே குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ம்
ஐபி ரெட்டினா டிஸ்பிளேன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
ஸோ அதனால கொஞ்சம் டிஃபரன்ஸ் உங்களுக்கு வரும். பட் எல்லாமே one year warranty.
Okay.
Six month வாரண்டியோட நம்ம கம்மி ரேட்லயும் இருக்கு ப்ரோ.
ம்
அதாவது தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டில இருந்து அர்பன் ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே ஓகே.
அதெல்லாம் சிக்ஸ் மந்த் வாரண்டி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி சிக்ஸ் மந்த்ல வந்துடும்.
Six month. Okay.
So அடுத்ததான் வந்து நம்ம கிட்ட ட்ரெண்டிங்கா போற மாடல்ஸ் உங்களுக்கே தெரியும்.
ம் சிம்மு.
சிம் போடுற மாடல். யா இல்ல நீங்க சிம் போட்டுக்கலாம்.
ஓகே Okay.
Front and back camera இருக்கு.
கேமரா. ம்
ஸோ இது ஒன் ஜிபி இன்டர்னல் மெமரி கொடுத்து, அதாவது ஒன் ஜிபி ரேம் கொடுத்துருப்பாங்க.
ம்
அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து சிக்ஸ்டீன் ஜிபி கொடுத்துருப்பாங்க.
ம் Sixteen G B. Okay.
இதுல உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் கேமரா வந்துடும்.
ம்
ஃப்ரண்ட்டு பேக்கு இந்த மாதிரி கேமராஸும் உங்களுக்கு வந்துடும்.
ஓகே. Super super. Okay.
So இது கொஞ்சம் ஒர்த்தான ப்ராடக்டா இருக்கும்.
ம்
And then YouTube, Instagram, Play Store எல்லாமே வந்துடும். ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
எல்லாமே இருக்கு. ஓகே.
இது dual camera four thousand சிங்கிள், அதாவது கேமரா இல்லாத மாடல்.
ம்
இது சுத்தமாக கேமரா இருக்காது, பட் சேம் ஸ்பெசிஃபிகேஷன் தான்.
கேமரா இல்லாமல். ம்
இதுல கேமரா இருக்கல என்ன வரப்போகுதுன்னா உங்க ஃபேஸ் லாக் பேட்டர்ன் எல்லாமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
இது வித்தவுட் கேமரா உங்களுக்கு three thousand two hundred.
Okay.
So ரெண்டுமே வந்துடும் சேம் வேரியன்ட்.
ம் ம் ரவுண்ட் ஐல்.
இதுவே ரவுண்ட் ஐல கேட்பாங்க ப்ரோ. ஸோ ரவுண்ட் ஐல இது அல்ட்ரா பேட்டர்ன் லுக்ல வந்திருக்கும்.
ம்
ஸோ இது உங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பிக்சல்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்
ஸோ இந்த model thousand six fifty.
Okay.
Quality நல்லா இருக்கும். அண்ட் தென் இதுக்கு எல்லாமே நம்ம சர்வீஸ் வாரண்டி ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
நீங்க பயப்படாம எடுக்கலாம்.
ஓகே. ம்
ஸோ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்காக ப்ரீமியமான வாட்ச்.
ஓகே.
ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ராப் டைப்ல வந்துடும். இந்த மெட்டல் ஸ்ட்ராப்ல இதெல்லாம் வந்து thousand seven hundred.
ம் ம்
So party வியர்க்காக நீங்க போட்டுட்டு போகலாம்.
thousand seven. Okay okay
சுத்தமா லேக் இருக்காது. எல்லாமே காலிங் ஃபீச்சரோட வர ஸ்மார்ட் வாட்ச் நான் காமிச்சேன். இப்போ நான் காமிக்கிறது ஃபுல்லாவே ப்ரீமியமா இருக்கும் ப்ரோ.
ஓகே ஓகே.
இந்த பட்ஜெட் இல்லாம தனியா காமிக்கிறது எல்லாமே ரொம்ப ப்ரீமியமா இருக்கும்.
ப்ரீமியமாக இருக்கும். ஓகே.
இதெல்லாம் ஜி ஷாக் டைப்ல வந்திருக்க டிசைன் பேட்டர்ன்.
ம்
இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆமோலெட் டிஸ்பிளே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஆமோலெட் டிஸ்பிளேல வந்திருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி செம்மையான ஒரு குவாலிட்டியில வித் காலிங் ஆப்ஷனோட ஒன் டே பேட்டரி பேக்கப்.
ம்
இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து one to two days battery backup வந்துரும்.
ஓகே ஓகே
எனக்கு ஒன் டேக்கு மேல பேட்டரி பேக்கப் வேணும்னு கேட்கறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹலோ வாட்ச் வச்சிருக்கோம், ஹெச்கே லெவன் ப்ரோ மேக்ஸ் வச்சிருக்கோம்.
ம் okay okay master copy
இதெல்லாம் master copy, I P sixty seven ரேட்டிங்கோட தண்ணி உள்ள டிப் பண்ணி எடுத்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது. ஓகே.
அண்ட் then இதுல வந்து உங்களுக்கு calling feature, three days battery backup வந்துரும். அண்ட் then ஒரு ஒரிஜினல் லுக் உங்களுக்கு பார்த்தாலே அதுல இருக்கும்.
ஓகே.
லோகோலாம் வராது பிரதர்.
ம்
இது வந்து மாஸ்டர் காப்பி. நம்ம ஷாப் வாரண்டி சிக்ஸ் மந்த் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், நீங்க பிசிக்கல் டேமேஜ் பண்ணிட்டாலுமே நம்ம பெய்ட் சார்ஜஸ் இருக்கு. அண்ட் then நீங்க எதுவுமே பண்ணல, நான் எதுவுமே பண்ணல ப்ரோ, அது இந்த மாதிரி ஃபால்ட் ஆயிடுச்சு, மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கியிருக்கேன், என்ன சப்போர்ட் பண்ணுவீங்கன்னா நம்ம சர்வீஸ் வாரண்டி ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் ஓகே ஓகே.
ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி சர்வீஸ் வாரண்டி. இதுவும் சைனா தான், பட் நம்ம ஷாப் வாரண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸ் கொடுக்குறீங்க வாரண்டி.
ம் இது ஆமோலெட் டிஸ்பிளே.
ஓகே.
ஆமோலெட் டிஸ்பிளேல top end model H K eleven Pro Max Ultra two.
ம் Okay.
Ultra two என்ன ஃபீச்சர் இருக்கும் கேட்டா அந்த கெஸ்டர் காலிங் வந்திருக்கும். ஸோ இந்த டேப் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கால் அட்டன் பண்றது, கால் கட் பண்ற ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஓகே.
இந்த ஹெலோ வாட்ச்ல என்ன இருக்க போதுன்னா இதுவும் ஆமோலெட் டிஸ்பிளே தான்.
ம்
பட் இதுல நீங்க வந்து பாட்டெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ம்
இதுல உங்களுக்கு ஃபோர் ஜிபி ஸ்டோரேஜ் கொடுத்துருப்பாங்க.
ம்
அண்ட் then இதுல வந்து நீங்க சாங்ஸ் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த சாங்ஸ் ஸ்டோர் பண்ண சாங்ஸை வந்து நீங்க ஏர்பாட்ஸ் மூலியமா கேட்டுக்க முடியும். இதுல ஏர்பாட்ஸ் கனெக்டிவிட்டி இருக்கு உங்களுக்கு.
Okay.
So AirPods connectivity establish பண்ணிக்கலாம். அண்ட் then photos இதில் நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
ஃபோட்டோஸ்.
போட்டோஸை நீங்க வந்து ஆப் மூலியமா கனெக்ட் பண்ணி போட்டோஸ் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். அந்த photos நீங்க வால்பேப்பராக வச்சுக்கலாம்.
Okay okay okay
பார்த்தீங்களா, ஏர்பாட்ஸ் நீங்க வந்து இங்க கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே
நீங்க இன்கேஸ் எங்க வெளியே போறீங்க, மார்னிங் டைம்ல ஒரு ஜாகிங் போறீங்க, உங்களுக்கு வந்து வாட்சஸ் மட்டும் ஜஸ்ட் நீங்க வேர் பண்ணிட்டு ஏர்பாட்ஸ் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்டுக்கலாம்.
ஓகே.
ஃபோர் ஜிபி ஸ்டோரேஜ்க்கு என்ன ஸ்டோரேஜ் நீங்க பாட்டு அப்லோட் பண்ண முடியுமோ அப்லோட் பண்ணிக்கலாம்.
Okay
இதெல்லாம் three thousand five hundred with உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டியோட வந்துடும்.
warranty. ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு bro. Three hundred, three fifty, four hundred, two thousand, நடுவில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் காமிக்கலாம்னு வச்சுக்காதீங்க.
ம்
நம்ம கிட்ட ஸ்டாக்ஸ் எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து இருக்கு. எல்லா மாடல்ஸுமே இருக்கும். ஓல்டு மாடல்ஸும் இருக்கும், நியூ மாடல்ஸும் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி மாடல்ஸ் இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அமிச்சிங்கன்னா இந்த ஒரு பிரைசிங் நம்ம சொல்லிடுவோம். பிரைசிங் பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் then service வாரண்டியோட வந்துடும். ஏர்பாட்ஸ் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ரேஞ்சில இருந்து இருக்கு ப்ரோ. ஸோ மார்க்கெட் நீங்க பார்த்துருப்பீங்க, சீப்பஸ்ட் குவாலிட்டி தான் இது.
ஓகே. ம் ஓகே ஓகே ஓகே.
நார்மலான லோ குவாலிட்டி. ஓப்பனாக சொன்னா ஒரு three hours battery backup use பண்ற டூ ஃபிஃப்டி ருபீஸ்.
ம்
ஸோ இதுலேயே உங்களுக்கு பிராண்டடா வேணும்னா இது ஐவான் பிராண்ட்ஸ் வித் உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டி வந்துடும்.
ஓகே.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும்.
ஓகே.
பியூரா ஐஃபோன் அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆண்ட்ராய்டு யூசர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். வித் பாப்அப் எல்லாமே வந்துடும்.
ஓகே. ம் ஓகே
இது ப்ரோ டூ வெர்ஷன் வித் ஜிபிஎஸோட வந்திருக்கும். உங்களுக்கு ஃபைண்ட் டிவைஸ் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிற மாதிரி. இதெல்லாம் thousand two hundred with six month warranty.
Okay.
So இதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்ச். எனக்கு பட்ஜெட் ரொம்ப கம்மி ப்ரோ.
ம்
சிக்ஸ் ஃபிஃப்டில வித் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம், சிக்ஸ் மந்த் வாரண்டி.
ஓகே.
இது எயிட் ஃபிஃப்டி. ஸோ இதெல்லாமே குவாலிட்டி நல்லா இருக்கும்.
Eight fifty.
ஐவான் பொறுத்த வரைக்கும் நீங்க எங்கேயுமே போவேனா வெளியே நம்ம கிட்ட வந்து நீங்களே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி வாங்கி போயிட்டே இருக்கலாம்.
Okay okay.
So இந்த மாதிரி காப்பி மாடல்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ம்
இதெல்லாம் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டில இருந்து நம்ம கிட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் இருக்கு. Because A N C, U S A quality, அந்த மாதிரி நிறைய குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட அஞ்சு வெரைட்டிஸ் குவாலிட்டிஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு சொல்லிட்டு நீங்க உங்க ஸ்பெசிஃபிகேஷன் எனக்கு பேஸ்ல வேணும், பாட்டு கேட்பேன், காலிங்க்கு வேணும், அந்த மாதிரி கேட்கும்போது அதுக்கேற்ற நம்ம சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து உங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு நம்ம ஒரு ஆஃபர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருந்தோம் ப்ரோ.
ஓகே.
ஸோ என்ன ஆஃபர்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் இதை வந்து ஆன்லைன்ல நீங்களே பார்த்துருக்கலாம், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பார்க்கலாம்.
ஆ பார்த்துருப்பேன். ஆ சரி.
ஸோ இது நான் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்.
ஆ செவன் ஹண்ட்ரடா?
எஸ், ஏழு ஸ்ட்ராப் வரும், நோட் பண்ணிக்கோங்க.
ப்ரோ. ஓகே, ஏழு step.
மெட்டல் strap and then இந்த மாதிரி உங்களுக்கு சிலிகான் ஸ்ட்ராப்ஸும் வந்துடும்.
Ah, okay okay okay.
ஒரு வாட்ச் வந்துடும். Ultra two பேட்டர்ன்ல வரும்.
அல்ட்ரா டூவா? Okay, seven hundred.
Seven hundred.
Super bro.
இந்த ஆர்டர்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு.
நல்லா ம்
ஸோ ஸ்டாக்ஸ் ஐம்பது பேர் வந்தாலும் நம்மளால கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியும். ஓகே
ஸோ அதுக்கு மேல காலி ஆயிடுச்சுன்னா ஜஸ்ட் வெயிட் பண்ணலாம், நான் திரும்ப கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே, இருக்கு.
ஆஃபர் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
ஆன்லைன் ஆர்டர்ஸும் இருக்குல்ல?
ஆன்லைன் ஆர்டர்ஸும் இருக்கு. ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வந்துடும் பிரதர்.
எக்ஸ்ட்ரா வரும். ஓகே, கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு.
ஆன்லைன் ஆர்டர்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. Cash On Delivery இருக்கு ப்ரோ. Cash On Delivery னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேல போகும்போது கொடுக்கலாம் ப்ரோ.
ஓகே,
ஏன்னா இப்போ தௌசண்ட் ருபீஸ்க்கு வந்து நம்ம இது வந்து நீங்க எடுக்கிறீங்க seven hundred, cash on delivery two hundred extra ஆகும்னு சொன்னா என்ன நினைப்பீங்க?
ம்
என்ன ப்ரோ இரநூறுவா எக்ஸ்ட்ரா கேட்குறீங்க?
கண்டிப்பாக.
அது நாங்க ஒன்றும் எடுக்கல ப்ரோ, பட் அது வந்து courier charges.
Okay okay,
so அதனால நீங்க அந்த டூ ஹண்ட்ரட் கொடுக்கறதா இருந்தா நம்ம கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஓகே,
இந்த மாதிரி நிறைய கேஜெட்ஸ் நம்ம கிட்ட இருக்கும் ப்ரோ. ட்ரோன்ஸ் வந்து எக்கச்சக்கமா வரும். கீழே இன்ஸ்டாகிராம் கொடுக்குறேன்.
ம் ம்
ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டாங்கன்னா உங்க எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துக்கலாம். புது மாடல்ஸ், புது வெரைட்டிஸ் எல்லாம்.
okay
இப்போ நம்ம வந்து அனலாக் கலெக்ஷன் தான் ப்ரோ பார்க்க போறோம்.
ஓகே
அனலாக்ல நம்ம கிட்ட வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதாவது automatic watches and battery watches சொல்லுவாங்க.
ஓகே
ஆட்டோமேட்டிக்ல உங்களுக்கு வந்து பேட்டரிஸ் வந்து தேவையில்ல, நம்மளோட மோஷன்ஸ் வச்சு மூவ்மெண்ட் பண்ணிக்கோ அண்ட் கீயும் கொடுத்துக்கலாம்.
ஓகே
ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. நிறைய பிராண்ட்ஸ்லயும் வந்திருக்கு நம்ம கிட்ட.
ம்
ஸோ ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ல இருந்து நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இதுக்குள்ள டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துரும்.
okay okay ஓகே,
இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டி வந்துரும், சர்வீஸ் warranty வந்துரும்.
six months சர்வீஸ்.
அனலாக் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் காப்பி, மாஸ்டர் காப்பி எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சிக்ஸ் மந்த் சர்வீஸ் வாரண்டி வந்துரும்.
Okay okay,
five hundred அந்த மாதிரி பட்ஜெட்ஸ்ல நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு வந்து வாரண்டிஸ் வராது.
ம்
ஏன்னா அதெல்லாமே ரேஞ்ச் அப்படி. ஸோ உங்களுக்கு வந்து இந்த குவாலிட்டி பேஸ் பண்ணி எல்லாமே வந்துரும்.
ஓகே, ம்
ஸோ இதெல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிராண்ட்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் மென்ஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே, சரி சரி, ம்
ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல்ஸ். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா thousand, thousand five hundred, two thousand அந்த மாதிரி ரேஞ்சஸ்லேயே வந்துடும்.
ஓகே,
ஸோ எல்லாமே கொஞ்சம் லிமிடெட் எடிஷனும் இருக்கும். அண்ட் then இந்த மாடல்ஸ்லாம் உங்களுக்கு நிறைய இடத்துல நீங்கள் பார்க்க முடியாது.
ம் ஓகே ஓகே, ம்
ஸோ இந்த மாடல்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாமே கொஞ்சம் ரகடான லுக்ல வேணும்னு கேட்பாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் பெருசான டைல்ஸ்ல.
ஓகே ஓகே, ம்
ஸோ அந்த மாதிரி டென் பார்ஸ் எல்லாமே வந்திருக்கும். ஸோ அப்புறம் உங்களுக்கு எஸ்எல்எஸ் எடிஷன் அந்த மாதிரி நிறைய வரும். ஸோ இதெல்லாம் அந்த கபாலி வாட்ச்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க ஆன்லைன்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம்.
கபாலி.
கபாலி வாட்ச், ரஜினி யூஸ் பண்ண வாட்ச்.
ம் ஓகே
அண்ட் then உங்களுக்கு இதெல்லாம் பிராண்ட் நேம் சொல்லாம சொல்றேன், இதெல்லாம் எடிஷன். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த ஐக்கானே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
ஓகே, ம் ஓகே ஓகே,
ஸோ அதுக்கப்புறம் இந்த மாடல்ஸ்ல நம்ம கிட்ட இதெல்லாம் ஆட்டோமேட்டிக் வாட்சஸ் பிரதர்.
ம்
இந்த மோஷன் அண்ட் then இந்த மூவ்மெண்ட்லயும் உங்களுக்கு ஒர்க் ஆகும்.
ஒர்க் ஆகும். ஓகே
ஸோ எல்லாமே நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்மார்ட் வாட்சஸ் இருக்கு. ஜி ஷாக் மாடல்ஸும் இருக்கு ப்ரோ. அதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் உங்களுக்கு. இங்க ஃப்ரண்ட்லேயே பார்த்தாலும் தெரியும், ஜி ஷாக்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஓகே, த்ரீ ஃபிஃப்டிலேருந்து அனலாக் வாட்சஸ் இருக்குது.
ஸோ த்ரீ ஃபிஃப்டில இருந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் அனலாக் வாட்சஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பல்கா இருக்கிறவங்க போடுவாங்க, அந்த கட்சிக்காரங்க போடுறது, பவுன்சர்ஸ் அந்த மாதிரி கான்செப்ட்ல கலர்ஸும் நம்ம கிட்ட இருக்கு.
ஆ ஓகே, இருக்கு.
சில்வர் அண்ட் கோல்டு எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ப்ரீமியமா இருக்கும்.
ம் டூ தௌசண்ட்.
இதெல்லாம் டூ தௌசண்ட் தான். ஸோ நான் வந்து Chennai யில இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கம்பேரிட்டிவ் நீங்க பண்ணி பார்க்கலாம் ப்ரோ. பிரைசிங் நம்ம வந்து two hundred to three hundred கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே ஓகே, ம்
அண்ட் நம்ம சர்வீஸ் சப்போர்ட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாட்ச் எதனா ப்ராப்ளம்னா சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
ஸோ இங்க வந்து கொடுக்கலாம், ஆன்லைன்ல கொரியர்ஸ் அனுப்பிச்சிக்கலாம். அண்ட் then லேடிஸ்க்கும் நம்ம கிட்ட இருக்க மாடல்ஸ்.
okay okay, ம் ஓகே ஓகே,
இதுவும் ஃபர்ஸ்ட் காப்பி மாடல்ஸ் தான் உங்களுக்கு. அண்ட் then இந்த பிராண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம பிராண்ட் நேம் சொல்லாம ஜஸ்ட் நம்ம மென்ஷன் பண்ணிருக்கோம். நீங்க டேட்டா ஷாப் விசிட் பண்ணி வாங்கலாம்.
கண்டிப்பாக. ஓகே,
அண்ட் then இன்னும் ட்ரெண்டிங்கான மாடல்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு.
ம் ஓகே,
ஸோ ஆர்எம் அந்த மாதிரி நிறைய வரும், அப்லாட்ஸ் கைண்ட் ஆஃப்.
ம் ம்
ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்பவும் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ். ஸோ பிரைசிங் எல்லாமே நம்ம இன்ஸ்டாகிராம்ல அடிக்கடி போட்டுட்டு இருக்கோம். நம்ம தனியாவே அனலாக்கு தனியாக சேனல் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே, ம்
ஸோ அதுலயும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஸோ ஷாப்போட டைமிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டென் ஓ கிளாக் வருது.
இப்போ ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ? ம்
ஸோ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்டர்நூன் ஒரு டூ டு ஃபோர் வந்து நம்ம லஞ்ச்.
ஓகே
ஸோ அதுக்கப்புறம் திரும்ப ஃபோர் தேர்ட்டிக்கு ஓப்பன் பண்ணி நைட் டென் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும்.
இருக்கும். ஓகே, ஸோ காண்டாக்ட் பண்ணால் எந்த டைமில் காண்டாக்ட் பண்ணலாம்?
யா, கான்டாக்ட் பண்றதுக்கு உங்களுக்கு டைமிங் கிடையாது brother.
Okay, எப்போ வேணாலும்
Around night ten o'clock, morning டென்லேருந்து night ten வரைக்கும் நீ எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எப்போ வேணாலும் பண்ணலாம். ஓகே
ஸோ அதுக்கு மேலே நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம் மெசேஜ்ல. மேபி கால்ஸ் எடுக்க முடியல, we will respond at message.
ஓகே
So உங்களுக்கு Cash On Delivery, prepaid எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ டேரக்டாகவும் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ டேரக்ட் விசிட்டர்ஸ்க்கு எப்பவுமே ஒரு பெஸ்ட்டான பிரைசிங், நம்மளால முடிஞ்ச ஒரு பெஸ்ட்டான பிரைசிங் நம்ம கொடுத்துருவோம்.
ஓகே,
அண்ட் then இதெல்லாமே அவங்க ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போகலாம், டச் பண்ணி ஃபீல் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
அதான் அதான் ம்
ஸோ நீங்க டேரக்டாக விசிட் பண்ணுங்க. ஸோ ஆவடியில் தான் நம்ம லொகேஷனும் இருக்கு. ஸோ உங்களுக்கு லொகேஷன் எல்லாமே நீங்க கூகுளில் சர்ச் பண்ணாலே வந்துடும். Gadgets Chennai போட்டாலே வந்துடும்.
okay
so ரெண்டு லொகேஷன் இருக்கு, ஆவடி அண்ட் பட்டாபிராம். பட்டாபிராம் வந்து சர்வீஸ் சென்டர். உங்களுக்கு service என்ன வேணா நீங்க அங்கே போகலாம்.
okay
கிராப் பண்ணோம்னா ப்ராடக்ட்ஸ் இங்கே வந்துடலாம்.
okay bro, thank you bro. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
Done bro, thanks.
ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் காட்டியிருப்பாரு. வீடியோவில் வந்து முடிஞ்ச அளவுக்கு தான் காட்டியிருப்பாரு. ஸ்மார்ட் வாட்சஸ்லாம் இன்னும் நிறைய காட்டவே இல்லை. என்ன இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்கோ அந்த மாடல் மட்டும் தான் காட்டியிருப்பாரு. ஸ்மார்ட் வாட்சில் நம்ம சேனலுக்காக ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காரு. செவன் இன் ஒன் அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது, அதுல ஏழு ஸ்ட்ராப் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் இருக்கும். ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. Cash On Delivery யும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அந்த ஆஃபர் வந்து நீங்க கிராப் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பது பீஸ் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால சீக்கிரமா வந்து கிராப் பண்ணிடுங்க. அதெல்லாம் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எவ்வளோ போயிட்டு இருக்கு rate. Just seven hundred rupees நம்ம சேனலுக்கு மட்டும் தான் அந்த ஆஃபர் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் drone வந்து நீங்க வீடியோல பார்த்திருப்பீங்க. அது நம்மளுக்கு டெமோல கூட காட்டியிருப்பாரு. சூப்பரா இருக்கு. வெரைட்டிஸ் சூப்பரா ஒரு டென் வெரைட்டிஸ் கிட்ட drone ல நீங்க பார்க்கலாம். தௌசண்ட் ஃபைவ்ல இருந்து ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க கிராப் பண்ணிக்கலாம். ஸோ drone பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. ரேட்ல இருந்து எல்லாமே செக் பண்ணிட்டு கூட நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அனலாக் வாட்சஸும் முடிஞ்ச அளவுக்கு காட்டியிருக்காரு. இது இல்லாம நிறைய வச்சிருக்காரு. ஏன்னா ஃபுல்லா காட்டிட்டு இருந்தோம்னா வீடியோ லென்த் அதிகமாயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ரெண்டா என்ன போயிட்டு இருக்கோ அந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் வீடியோல காட்டியிருப்பாரு. அதனால இங்க Chennai யா இருந்தீங்கன்னா ஆவடி செக் போஸ்ட் சிக்னல் அங்க வந்துட்டு பக்கத்துல தான் ஷாப்பு. அங்க வந்து நீங்க டைரக்டா விசிட் பண்ணீங்கன்னா நிறைய மாடல்ஸ் பார்த்து டச் அண்ட் ஃபீல் பண்ணிட்டு குவாலிட்டி செக் பண்ணிட்டு நீங்க எடுத்துக்கலாம். வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. என்ன மாடல் என்ன இது சொன்னீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அனுப்பிச்சிடுவாங்க. அதுல இருந்து நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா அழகா உங்க வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஜென்யூனான செல்லர். நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஜென்யூனா பண்ணிட்டு இருப்பாரு. நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா பயப்படாம கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. அண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இங்க குவாலிட்டி எப்படி இருக்கு, பிரைசிங் எப்படி இருக்கு எல்லாமே எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கைட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.